போ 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 போ.
என்னுடைய அண்ணன் மகள் அம்மு அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்பொழுது அம்மு அவர்களுக்கு ஆரணி நகரமன்ற அடுத்து தொகுதி பொறுப்பாளர் எஸ் எஸ் அன்பழகன் அவர்கள். அடுத்து குன்னத்தூரை சார்ந்த குன்னத்தூர் வாசு அவர்களுக்கு நமது துரை மது மாது அவர்கள்.
நம்முடைய நகரமன்ற உறுப்பினர் I S Malik பாஷா அவர்கள் இங்கே பொன்னாடை பொறுத்திருக்கின்றார். எம் கே பாலமுருகன் அவர்கள் அம்மு அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறதற்கு இந்த சிற்றூரை நம்முடைய அம்மா அவர்கள் இதை உங்களிடத்தில் சிறப்புரையாற்றிருக்கிறார்.
ஆரணி திருவண்ணாமலை மாவட்டத்துல நாடக கலைஞர்கள் ரொம்ப அதிகம், நாட்டுப்புற கலைஞர்கள் ரொம்ப ரொம்ப அதிகம். எல்லா நாட்டுப்புற கலைஞர்களும் இன்னைக்கு ஒன்னா சேர்ந்திருக்கீங்க. தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் கலை பண்பாட்டு துறையின் மூலமாக பொதுவா நம்மளுடைய திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியை பொறுத்த வரைக்கும் நிறைய எல்லா கிராமங்களிலும் இருக்கக்கூடிய நாடக கலைஞர்கள் புக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா எல்லா கிராமத்துல இருந்தும் வந்து ஆரணியில என்னுடைய தந்தையாக விளங்கக்கூடிய சிவா நாடக மன்றத்துக்கு தான் வருகை தருவாங்க. நிறைய நாடக மன்றங்களை ஒப்பந்தம் செய்வாங்க. அப்பா இறந்ததுல இருந்து இந்த பதினோரு வருஷமா நான் அதை தொடர்ந்து நடத்திட்டு வரேன். எனக்கு எல்லாருமே நீங்க சப்போர்ட் கொடுத்து நாடக கலைஞர்கள், அப்பாவுடைய நண்பர்கள், நீங்க எல்லாரும் சப்போர்ட் கொடுத்து நாடகங்கள் அந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்கு.
இது மாதிரி ஒரு க எங்களோட எல்லா கலைஞர்களையும் ஒன்னா சேர்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை, கனவு. அது மட்டும் இல்லாம நாடக கலைஞர்கள், நம்மளுடைய சிவா அம்மு கலை குடும்பத்தை சார்ந்த அனைத்து நாடக கலைஞர்கள் மற்றும் கட்டைக்கூத்து கலைஞர்கள் ஆஹ் மற்றும் கரகாட்ட கலைஞர்கள், காட்பாடி ஸ்டெல்லா அக்கா அவர்களுடைய குழு வந்திருக்காங்க. நம்ம கலை சங்கமத்துல சேர்த்து கைலாஸ் நாட்டியாலயா வந்திருக்காங்க. அப்புறம் வாத்திய குழு அண்ணாங்கெல்லாம் வந்து ஆரணி சிவா அம்மு கலை குடும்பத்துக்கு பேர் வாங்கி கொடுத்ததுக்கு வந்திருக்க என்னுடைய கலை குடும்பத்தை சேர்ந்த அனைத்து நாடகமன்ற கலைஞர்களும் நாடகமன்ற உரிமையாளர்களும் பம்பை கரகாட்டம் பரத கலை அனைவருக்கும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். எல்லா ரசிகர்களே வந்திருக்காங்க. இப்போ ஒரு ஒரு கலையா ஸ்டார்ட் ஆகும். நகரமன்ற தலைவர் என்னுடைய சித்தப்பா ஏசி மணி சித்தப்பா அவர்களை பாராட்டி நம்மளுடைய கலை குடும்பத்தின் சார்பாக, கலை சங்கமத்தின் சார்பாக மாவட்ட பிரதிநிதி எம் கே பாலமுருகன் அப்பா அவர்களுக்கு சங்கமத்தின் சார்பாக பாராட்டு. அப்பா வந்து ஒரு கலை ரசிகர். பொன்னாடை நம்மளுடைய கலை சங்கமத்தின் சார்பாக பாராட்டு. நம்மளுடைய திருமுருகன் அண்ணன் அவர்களுக்கு நம்மளுடைய கலை சங்கமத்தின் சார்பாக பாராட்டு பொன்னாடை.
கேமரா பாருங்க. ஓகே சார், கேமரா பாருங்க.
வாங்க வாங்க முன்னாடி
அப்படியே வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. கேமரா பாருங்க.
அப்படியே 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 அப்படி பார்த்தா
அப்படியே இருங்க.
ஒன்று எடுத்துட்டு வந்து நினைப்பாங்க.
தம்பியை பாராட்டி உங்க எல்லாருடைய கரகோஷ ஒலிதான் எங்களுக்கு கோடி ரூபாய்.
உட்காருங்க, கேமரா பாருங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கரகாட்டம் முடிஞ்சதும் நம்மளுடைய நாடக